Israel அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஆயுதத்தை ஒன்று கையில் வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு. அது என்ன ஆயுதம்? ஹவுதிகளுக்கு எதிராக அதை எப்படி பயன்படுத்துறாங்க? சிரியாவிலையும் இதே மாதிரியான விளையாட்டை தொடங்கியிருக்கா Israel அப்படிங்கிற கேள்வி. இது எல்லாத்தையும் தாண்டி தன்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டு இப்போ காசாவில் இருக்கக்கூடிய, வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஹாஸ்பிட்டல் மீது ஒரு பெரிய அட்டாக்கை நடத்தியிருக்கு Israel. இதனால ரொம்ப நாளைக்கு பிறகு காசாவை பற்றிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது இப்போ பேச தொடங்கியிருக்காங்க. நம்ம மட்டும் கிடையாது, ஐக்கிய நாடுகள் சபையும் இது பற்றி பேச தொடங்கியிருக்கு. அப்படி Israel நடத்தி இருக்கக்கூடிய அதி கேவலமான சம்பவங்கள் என்ன? வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது Prasad signature. AFP TV இவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் தான் இன்னைக்கு உலகத்தையே காசாவின் பக்கம் மறுபடியும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அந்த ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய வீடியோங்கிறது காசா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய நோயாளிகள் மருத்துவமனையை விட்டு வெளியேறக்கூடிய காட்சிகள் அரங்கேறுது. அதுவும் அவங்க கைதிகளாக வரிசையாக நடத்தப்பட்டு கூட்டிக் கொண்டு போகப்படுகிறார்கள். எங்கன்னு தெரியாது, இஸ்ரேலிய சிறைகளுக்கா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அவங்க கையில் குளுக்கோஸ் பாட்டிலோட, கையில் காயங்களோட, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அடையாளங்களோட அந்த காசாவினுடைய கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல் வந்து வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய கடைசி ஹாஸ்பிட்டல், இயங்கக்கூடிய ஹாஸ்பிட்டல். 30க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருந்தது. இப்போ அது எதுவுமே செயல்பாட்டில் இல்லை. இப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த ஒரு மருத்துவமனையிலையும் ஹமாஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவமனையின் மீது ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கு இஸ்ரேலுடைய IDF. So கொத்து கொத்தா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து செத்துருக்காங்க. 50 பேர் இறந்து போயிருக்காங்க. சிகிச்சை பெற்ற வண்ணமாகவே இருந்து மரணித்தவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் 50. இன்னும் நோய்வாய்ப்பட்டு சாகக்கூடிய நிலைமையில நிறைய பேர் கிடக்குறாங்க. எழுந்து நடக்கக்கூடியவங்களை மட்டும் கைதிகளாக வரிசையாக Israel நடத்தி கொண்டிருக்கிறது. இதான் நடந்துகிட்டு இருக்காங்க. இதற்கு கண்டனம் பயங்கரமாக மற்ற முஸ்லீம் நாடுகளும் எதிர்வினையாற்றியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து ஜோர்டான், ரெண்டாவது சவுதி அரேபியா, மூன்றாவது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். ஸோ நார்த் காசாவில் இருந்து கிடைக்கக்கூடிய இந்த செய்தி அப்படிங்கிறது பதை பதைக்க வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் இருக்குது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே ஹமாஸ் சைடில் இருந்து உடனடியாக ஒரு ரியாக்ஷன் ஒன்று வந்திருந்தது. அது எதிர்த்தாக்குதல் இல்லை. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், மருத்துவமனையின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய Israel வார் கிரைம்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
எங்களோடு சண்டை போட வக்கற்றவர்கள் தொடர்ச்சியாக பொதுமக்கள் தாக்கி கொண்டிருக்கிறார்கள், இது நியாயமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் பல்வேறு நாடுகள் இது தொடர்பாக பெட்டிஷனை ஃபைல் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக Israel மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிற பெருத்த கேள்விகள் உலகளாவிய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, தன்னுடைய பங்காளிகளுக்காக ஹவுதிகள் தொடர்ச்சியாக நடத்தி வரக்கூடிய தாக்குதல், அதுவும் அரபிக்கடல்ல denmark கொடியோட வந்துகிட்டு இருக்கக்கூடிய santaursula அப்படிங்கிற அந்த கப்பல் மீது ஒரு அதிபயங்கரமான தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க ஹவுதிகள். ஸோ இவர்களுடைய அந்த சாகசங்களை தான் அமெரிக்காவாலேயே கூட தடுத்து நிறுத்த முடியலைங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஐக்கிய நாடுகள் அதனுடைய யூஎன் இருக்காங்கல்ல, அதனுடைய மிக முக்கியமான ரெசிடென்ட் கோஆர்டினேட்டர் ஜூலியன் அப்படிங்கிறவர் இந்த சனா ஏர்போர்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சதி வேலைகள் இருக்கு அப்படிங்கிறத அம்பலப்படுத்துறாரு. அது மட்டுமல்ல, WHOவினுடைய மிக முக்கியமான நபரை கொலை செய்வதற்கு Israel திட்டம் தீட்டி இருக்கிறது அப்படிங்கிற செய்திகளோடு சேர்த்து தொடர்ச்சியாக அங்கே சனா ஏர்போர்ட்டில் தான் ஏகப்பட்ட தீவிரவாத கூட்டங்கள் அங்கே உலா வருது, அதனால தான் அந்த ஏர்போர்ட் மீது அட்டாக் நடத்தணும் அப்படின்னு Israel சொல்லக்கூடிய செயலை வன்மையாக கண்டிக்கிறோம். மக்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு அப்புறப்படுத்துவதற்கான எந்த வாய்ப்பையுமே Israel கொடுக்கறதே இல்லை. அதனால தான் சனா ஏர்போர்ட்டை மிக முக்கியமான அதிகாரிகள் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்பை கூட Israel வந்து முறியடிச்சிடணுங்கிறதுக்காக சனாங்கிற ஏர்போர்ட் இருந்தால் தானே ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் WHOவினுடைய நபர்கள்லாம் வருவீங்க, அந்த ஏர்போர்ட்டே இல்லாட்டி உங்களால் வரவே முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரியான வேலைகளில் இப்போ Israel ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் கிடைக்கக்கூடிய செய்தி. ஜெருசலேம் அண்டு டெட்சி இந்த ஏரியாக்களை குறி வச்சு தொடர்ச்சியாக Israel நடத்தி வரக்கூடிய, ஹவுதிகள் Israel மீது நடத்தி வரக்கூடிய அந்த தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிபயங்கரமான தாக்குதல். இதற்காக பாலஸ்தீன் 2 அப்படிங்கிற அந்த ஹைபர்சோனிக் மிசைலை ஹவுதிகள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. ஆனால் இதை ரொம்ப சாதுரியமாக 90 பேர் கொண்டு இயங்கக்கூடிய அந்த தாட் ஏவுகணையை இப்போதான் இயக்க Israel பயிற்சி எடுத்து முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட். ஸோ சரியான நேரம் பார்த்து ஹவுதிகள் ஏவிய அந்த ஏவுகணைகளை Israel உடைய தாடு ஏவுகணை அமெரிக்கா கொடுத்து அனுப்பிச்சாங்கல்ல, அந்த ஏவுகணையை இப்போ தான் இயக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஜெருசலேம் அண்ட் டெட்சி ஏரியாவில் விழப்போகுது, அதை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டாங்க இந்த தாடு ஏவுகணையை வச்சு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ இவ்வளவு நாள் வரைக்கும் காசாவில் பெரிய அளவிலான ஒரு அட்டாக்கையும், லெபனான்லேருந்து வெளியேறக்கூடிய Israel, சிரியாவுக்குள்ளே உள்ள என்ட்ராகக்கூடிய வேலையை மட்டும் செய்து வரக்கூடிய Israel அட்டாக் கிடையாது.
உள்ள மட்டும் என்ட்ராகக்கூடிய வேலையை மட்டும் செய்த Israel பதுங்கி பதுங்கி ஒவ்வொரு வேலையாக செஞ்சதுக்கு காரணம் இந்த தாவுட் ஏவுகணையினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குறது தான். ஸோ இப்போ அதை வேலையை செஞ்சு முடிச்சுட்டு, ஏன்னா ஒரு தாடு ஏவுகணையை இயக்கிறதுக்கு 90 பேர் தேவை, ஒரே ஒரு ஏவுகணையை இயக்கிறதுக்கு. ஸோ இவ்வளவு பெரிய வேலைகளுக்கு பயிற்சிகளும் எடுக்கணும். ஸோ அமெரிக்காவில் இருந்து கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடியே அந்த தாடு ஏவுகணை வந்தாலும் கூட அதை இயக்குவதற்கான பயிற்சிங்கிறது இப்போ தான் Israel முடிச்சிருக்காங்க. ஸோ சரியான நேரம் பார்த்து அந்த தாடு ஏவுகணையின் மூலியமாக ஹவுதிகளுடைய ஹைபர்சோனிக் மிசைலை வந்து தாக்குதலை முறியடிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. பட் ஹவுதிகளுடைய இலக்கு ஜெருசலேம் வரைக்கும் நீண்டு இருக்கிறது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட். Israel வந்து சிரியாவில் ஒரு அணுகுண்டு வீசினதா ஒரு செய்தி ஒன்று படித்தோம். அது B-61 இருக்குமோ அப்படிங்கிற அச்சம் இப்போ உலக நாடுகளுக்கு எழுந்திருக்கு. அது நடந்து 2 வாரங்களுக்கு மேலே ஆகுது அந்த சம்பவம் நடந்து. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம படித்த செய்திகள் எல்லாமே துருக்கியிலையும் சரி சிரியாவிலையும் சரி 3 ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் உணரப்பட்டது அப்படிங்கிற செய்தி போட்டிருந்தாங்க. அந்த செய்தியை ரொம்ப சாதாரணமாக நம்மளால் கிராஸ் பண்ணி போக முடியல. அப்போது அதுக்குள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி தேடி படித்து பார்க்கும்போது B-61 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 1960ஆம் ஆண்டு பயன்படுத்திய அந்த வெடிகுண்டை Israel பயன்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற செய்தி. இது வானத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலியமாக எளிமையாக அட்டாக் செய்ய வல்லது. அதனால் இதை கண்டிப்பாக Israel செய்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது துருக்கியையும் மிரள வைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதே நேரத்தில் சிரியாவையும் மிரள வைப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா சிரியாவில் இருந்து ஒரு 800 கிலோமீட்டர்ஸ் துருக்கிக்கு பக்கத்தில் வந்து இந்த அட்டாக்கை நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப தெளிவான ஒரு பிளான் போட்டு தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்களே தவிர இது சாதாரணமாக நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு கிடையாது. அப்போது Israel இல் நியூக்ளியர் ஆயுதங்களை பயன்படுத்த தொடங்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்விகளையும் இன்றைக்கி சர்வதேச அளவில் பத்திரிகையாளர்கள் கேள்விகளாக தான் கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு பதில் தான் செய்திகளாக வெளியில் வராது, நீங்களாக புரிஞ்சுக்க வேண்டியது தான். இன்னொரு புறம் pakistan உக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் நடத்தி வரக்கூடிய அந்த போர் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட். ஓவர் நைட்டில் ஒரே ஒரு ராத்திரியில் மட்டும் 19 pakistan இராணுவ வீரர்களை வீழ்த்தியிருக்காங்க ஆப்கானை சேர்ந்த வீரர்கள். அது மட்டுமல்ல, 3 ஆப்கானை சேர்ந்த சிவிலியன்ஸும் இதில் இறந்து போயிருக்காங்க. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா 15,000 வீரர்களை எல்லையில் நிறுத்தி இருக்கிறது ஆப்கானிஸ்தான். இந்த இடத்துல தான் இந்த டிடிபி அப்படிங்கிற அந்த குரூப் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசுபொருளாக மாறியிருக்காங்க. இவங்களை அழிக்கிறதுக்காக தான் pakistan taliban கள் மீது போர் தொடுத்தது அப்படிங்கிற விஷயம். இதுலேயே 50 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. ஆனால் டிடிபிக்கு எந்த ஆபத்தும் வரலை. taliban இல் இருக்கக்கூடிய, அதாவது ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது தான் அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது தான் taliban களுடைய குற்றச்சாட்டு. ஸோ இப்படிப்பட்ட நேரத்தில் தான் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த 15,000 இராணுவ வீரர்கள் pakistan ஐ அட்டாக் பண்ணுறதுக்காக புறப்பட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி. இது வந்து புதிய தலைவலியை ஏற்படுத்த வல்லது. ஏன்னா pakistan முழுக்க முழுக்க கடனாளியாக இருக்கக்கூடிய நாடு. ஆப்கானிஸ்தானும் இப்போ தான் மெல்ல மெல்ல எந்திரிச்சு அந்த அடையாளங்கள் எல்லாத்தையும், அந்த தீவிரவாதங்கிற அடையாளமே இல்லாமல் புதிதாக புத்துயிர்ப்பு பெற்று இப்போது taliban கள் மேலே எழுந்திருச்சு வந்துகிட்டு இருக்காங்க. சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளை அவங்கள அங்கீகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் pakistan ஓடு அவங்க போர் தொடுக்கிறது அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கும் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. இதுக்கு அப்படியே லெபனானை பற்றிய செய்திகள் எதுவுமே வரலையே பிரசாத் அப்படின்னு சொல்லி கேட்டால், idf வீரர்கள் லெபனான்ல இருந்து திரும்பி வரும்போது 85,000 ஆயுதங்களை கைப்பற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க. 85,000 ஆயுதங்களை கைப்பற்றி கொண்டு Israel உடைய idf நாடு திரும்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி. இவ்வளவு ஆயுதங்கள் லெபனானில் இருந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க கணக்கு காமிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே Israel உக்கு எதிராகத்தான் அவங்க பயன்படுத்த திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆமாம், எதிரியாடு நீங்கள் அப்படிங்கும்போது அவங்கள அடிக்க தான் வந்து அவங்க திட்டம் போடுவாங்க. ஆனால் இப்போது லெபனானில் இருக்கக்கூடிய மிக மோசமான நிலை அப்படிங்கிறது அங்கே ஆயுதங்கள் போகிறதுக்கான வாய்ப்பை வந்து Iran இன்னும் உருவாக்கிக்கல. ஏன்னா சிரியாவை கடந்து தான் லெபனானுக்கு போக முடியும். ஸோ அந்த ஆயுத சப்ளைக்கான ரூட்டை வந்து Israel வந்து வழிமுறிச்சிருக்காங்க. சிரியாவினுடைய நிறையா பகுதிகளை அவங்க கைப்பற்றியிருக்காங்க. அதுக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய HTS குழுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. இவ்வளவு நேரம் பொறுமையாக நிறையா செய்திகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. வேறு என்ன மாதிரியான டாப்பிக்ல எல்லாம் செய்திகள் போடணும் அப்படிங்கிறத நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா இன்னும் நிறையா வீடியோக்கள் பதிவு செய்வதற்கு வசதியாக இருக்கும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.